Hi friends, Maha Tailor and All Rounder. இன்னைக்கு வந்து வெடி வாங்க போனதை பற்றின ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். அதோட சேர்த்து சரைனோட பர்த்டே செலிப்ரேஷன் விளாகும் சேர்ந்தாப்புல இந்த ஒரு வீடியோவில் வருது. அந்த வீடியோ வந்து ரொம்ப சூப்பராக ஒரு இன்ட்ரெஸ்டான விளாகாக இருக்கும். வீடியோவை எந்த இடத்துல மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சனிக்கிழமை ஈவினிங் தாங்க அந்த விளாக் எடுக்கவே ஆரம்பிச்சு. சனிக்கிழமை பிரதோஷம். சனி பிரதோஷம் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால கோயிலுக்கு பிரசாதம் செஞ்சு கொண்டு போவோம் அப்படின்ட்டு சக்கரை பொங்கல் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். வருஷத்துல வர்ற எல்லா பிரதோஷத்துக்கும் நான் விரதம் இருப்பேன். என்னோட ஹஸ்பண்ட் வந்து சனி பிரதோஷம் அப்படின்ற அன்னைக்கு மட்டும் விரதம் இருப்பாங்க. அதனால நாங்கள் ரெண்டு பேருமே இன்னைக்கு விரதம், விரத சாப்பாடும் செஞ்சிருந்தேன். சக்கரை பொங்கல் செஞ்சு சுட சுட கொண்டு போய் கோயிலுக்கு போகிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் லேட்டான மாதிரி இருந்துச்சு. போன வட்டம்லாம் மொதல் போன வாரமெல்லாம் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி சீக்கிரமே சாமி சுற்றிட்டாங்க. இன்னைக்கு வந்து அவ்வளோலாம் சீக்கிரம் சுற்றலை. ஆனால் கோயிலில் நல்ல கூட்டம். வீட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வீட்டு கோயிலேருந்து வர்றதுக்கே லேட் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து நான் சாப்பிட உட்காரையில கிட்டத்தட்ட எட்டு மணி ஆயிடுச்சு. எட்டு மணின்றப்ப எனக்கு ரொம்ப டயர்டான மாதிரி ஆயிடுச்சு. தைக்கிறதுக்கும் அடுத்தடுத்து ஆள் வந்தனால இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. என்னோட ஹஸ்பண்ட் அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுட்டே நான் உட்காந்து சாப்பிட்றதுக்கு தான் இவ்வளோ நேரம் ஆனது.
மணி எட்டாச்சு. ஆறரைக்கு வர பிரதோஷம் முடிச்சாச்சு. வீட்டுக்கு வர ஆள் கஸ்டமர் அடுத்தடுத்து. என்னைக்கு விரதம் இருக்குமா? பொதுவா சனிக்கிழமையே ஆள் நிறைய பேர் வருவாங்க. என்னைக்கு நம்ம விரதம் அப்படின்னு இருக்கிறோமோ அன்னைக்கு ஃபுல்லும் சாப்பிடவே முடியாம அடுத்தடுத்த ஆள் வருவாங்க. டயர்டா இருந்துச்சு. இன்னைக்கு உட்காந்துட்டு உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் ஆகட்டும் அப்படின்ற மாதிரி உட்காந்தாச்சு.
பொதுவாக சனிக்கிழமை அப்படின்றப்ப தைக்கிறதுக்கு கொடுக்குறவங்க இல்லை காசு கொடுக்குறவங்க அப்படின்னு சொல்லி ஈவினிங் டைமில் வந்து ஆள் வந்துட்டு இருப்பாங்க.
இப்பதான் சாப்பிட உட்காந்துருக்கேன். வாங்க சாப்பிட.
ஏன்னா வாரச்சம்பளம் வாங்குறவங்க அப்படிலாம் வந்து தான் காசு கொடுக்க வருவாங்க. அதனாலயே உட்கார்றக்கே சாப்பிட உட்கார்றக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சாம்பார், ரசம், காலிஃப்ளவர் ரோஸ்ட்டு எல்லாம் வச்சோம். ஆனால் சாப்பிடவே முடியாத மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. சாப்பிட்டு முடித்தோனையும் தச்சதை வாங்கிட்டு போக ஆள் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே ஒரு மாதிரி படபடப்பாக இருந்துச்சு. அப்படின்னாலும் சரேனோட பர்த்டேக்கு வந்து கேக் ஆர்டர் கொடுக்க போகணும் அப்படின்னு சொல்லி பிள்ளைகள்லாம் நச்சரிச்சோடனே அவங்களோட சேர்ந்து வெளியே போயிட்டு வந்தோம். அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு நினச்சி போனது. போனால் சாப்பிட்டதுக்கு அடுத்துக்கும் ரொம்ப நே லேட்டாக சாப்பிட்டுட்டோம் அப்படின்றப்ப ஒரு மாதிரி டயர்டாக இருக்கும் பாருங்களேன், அப்படியே இருந்த மாதிரி இருந்துச்சு. என்னோட முகத்தில் அந்த டயர்ட்னஸ் நல்லாவே தெரிஞ்சு தெரியும்.
எப்பவுமே நான்
நாங்கள் வந்து சாக்கோ டஃபி தான் வந்து ஆர்டர் கொடுப்போம். இந்த வட்டம் அந்த கேக்கு கடையிலே நியூட்ரலாக கேக் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி வாங்காதது அப்படின்னு சொல்லி வாங்கினா ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப் அப்படின்னாலும் சாக்கோ டஃபி தான் பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி பட்ஜெட் வைஸாகவும் டேஸ்ட் வைஸாகவும் எங்களுக்கு அதுதான் பிடிச்சிருந்துச்சு. சரி, இந்த வட்டம் வேறு கேக் ஆர்டர் கொடுத்துட்டு வந்தோம். வரையில அப்படியே வீட்டுக்கு போனோம்னா இன்னும் வந்து அப்படியே ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் தெப்ப குளத்துல ரிலாக்ஸாக உட்காந்துருப்போம் அப்படின்னு நினச்சோம். ஒம்போதரைக்கு மேலே அப்படின்றப்ப தெப்பத்தை சுற்றி கூட்டம்லாம் கிடையாதுங்க. சும்மா நாங்கள் உட்காந்து அந்த வெளிக்காத்துக்கு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம் அப்படின்ட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தோம். ஆகாது போகாது தான் பேசியிருப்போம். ஆனாலும் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கணும் அப்படின்ட்டு உட்காந்துருந்தோம். இது வந்து ம இது வந்து மறுநாள் காலையில் காலையில் வந்து சிவகாசிக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ட்ரெயினில் போகலாம் அப்படின்னு தான் வெள்ளனே எழுந்திரிச்சு குளிச்சு கிளம்பியாச்சு. எங்கேயுமே வெளியே போகிறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு போகிறது என்னோட பழக்கம். அதனால தான் சாமி கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. செங்கோட்டை ட்ரெயினை தான் பிடிச்சோம். ஏழு மணி ட்ரெயின் அப்படின்றனால சீக்கிரம் போகையில் ரோட்டில் ஒரு கூட்டமும் கிடையாது. இப்போ எதுக்காக சிவகாசி போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து ரெகுலராக தீபாவளி சமயம் வந்து இந்த வெடி பிஸ்னஸ் பண்ணுவோம். ரெண்டு மாதத்துல இருந்தே நம்ம வெடி இதுகள்லாம் வாங்கி கொட்டேஷன் கொடுத்து அவ கேட்குறவங்களுக்கு வாங்கி சரக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த இது ஆர்டர் போடுறதுக்காக தான் போய்கிட்டு இருக்கோம். சிவகாசியில் தான் எங்கள் அண்ணி ஊர், அண்ணி வீடு இருக்குது. அதனால அவங்களுக்கும் அவங்க வீட்லேயும் போய் இருந்துட்டு வர்றதுக்காக போய்கிட்டு இருக்கோம். ட்ரெயின் ஏறி உக்காந்தது தாங்க தெரியும். பார்த்தா ரொம்ப ஸ்பீடாக போகுது இப்போ வர்ற ட்ரெயினுகள்லாம். இடையில வேற வந்தே பாரத் ட்ரெயின் வேற வந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் உட்காந்து ஹாயாக பேசிக்கிட்டு இருந்தோம். ட்ரெயின்லேயும் நல்ல கூட்டமாக இருந்துச்சு. விருதுநகர் வரைக்கும் ஓரளவுக்கு கூட்டம் இல்லாத மாதிரி தெரிஞ்சிச்சு. அப்புறம் பார்த்தா அடுத்தடுத்து கூட்டம் நல்லா ஏறிட்டாங்க. சிவகாசி போகிறதுக்கு பஸ்ஸா ட்ரெயினா அப்படின்னா ட்ரெயின் தாங்க ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்னென்னா இறங்கின பிறகு நம்ம போக வேண்டிய இடத்துக்கு ஒரு ரெண்டு மூணு பஸ்ஸு மாறி போக வேண்டும். அதுக்கு டயத்துக்கு நிற்கணும். அந்த அந்த நேரத்துக்கு பஸ் வருதா என்னன்னு பார்த்து வெயிட் பண்ணுறது கொஞ்சம் நேரம் ஆகும். அதுதான் ஒன்று. முதல்ல வந்து நாங்கள் பைக்கில் போயிடுவோம். இப்போ வந்து பைக் வந்து இவ்வளோ லாங் ட்ராவல் அப்படின்றப்ப பத்தவும் மாட்டுது. பைக்கும் ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்றப்ப எந்த இடத்துலையாவது நின்றுச்சுன்னா சங்கட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு வருஷமாகவே ட்ரெயினில் தான் போய்கிட்டு இருக்கோம். போய் வெடி ஆர்டர் எடுத்து அட்வான்ஸ் இதெல்லாம் கொடுத்துட்டு வர்றதுக்காக தான் போயிருக்கோம். திரும்பவும் வரும்போது ட்ரெயின் எந்த டயத்தில் வரும் அப்படின்னு கேட்டுட்டு வர்றதுக்காக ஜஸ்ஸு தான் போயிருக்கான். அவன் கேட்டுட்டு வரட்டும் அப்படின்றதுக்காக தான் நின்றுக்கிட்டு இருக்கோம்.
வரப்போறோம் அப்படின்றத கேட்கறதுக்கு பாக்குறதுக்கு போயிருக்காப்ல. எத்தனை மணி?
இன்னொன்னு ரெண்டு இருபத்தெட்டு.
ம் அஞ்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கணக்கில் இருக்கும்.
அதாம்மா அஞ்சு இல்லம்மா, பதி பதினேழு முப்பத்தி எட்டு.
இப்போ நாங்கள் போய் இறங்குனதுமே சிவகாசியில் இறங்கலைங்க, திருத்தாங்கல்ல தான் இறங்கியிருக்கோம். திருத்தாங்கல்ல ரயிலுக்காக கிராசிங் டயத்தில் பஸ்ஸுகள்லாம் முன்னாடி நிற்கும். அதனால் ட்ரெயின் கிளம்புறதுக்குள்ளே நம்ம போய் பஸ்ஸும் ஏறிக்கிறலாம். அப்படி தான் போய் பஸ் ஏறி இருக்கோம். பஸ்ஸு வந்து எப்பயுமே மினி பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ்ஸு அப்படின்னு நிறையா நிற்க தான் செய்யும். நம்ம முன்னாடி எந்த பஸ் இருக்கோ அதை பார்த்து ஏறிக்கிறது. அண்ணி வீடு வந்து பைபாஸில் இருக்குது. சிவகாசி பைபாஸ் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் அந்த இடத்துக்கு தெரியும். அங்கே இறங்கினோடனே பிள்ளைங்க வந்து வடை இந்த மாதிரி ஏதாவது சாப்பிடுவோம், வெள்ளனை எந்திரிச்சனால பசிக்குது அப்படின்னு சொன்னாப்புல சாப்பிட்ற வடை வாங்கி சாப்பிட்றதுக்கு ஏதாவது இட்லி ஏதாவது வாங்கி சாப்பிட்ருங்க அப்படின்னு நான் தான் சொன்னேன். பிள்ளை அங்கே வந்து சின்ன சின்ன ஹோட்டல் தாங்க இருக்கும், ரொம்ப பெரிய ஹோட்டல்லாம் கிடையாது. சின்ன சின்ன ஹோட்டலில் தான் ஃபுட்டுமே எனக்கு தெரிஞ்சு இட்லி இந்த மாதிரி தான் நல்லா இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், விலையும் கம்மியாக இருக்கும். அதனால் பூரியும் சுட சுட போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆளுக்கு ரெண்டு இட்லி பூரி செட்டு அப்படின்ற மாதிரி வாங்கிட்டு அடுத்த பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே பைபாஸில் இறங்கினாலுமே எங்கள் அண்ணி வீட்டுக்கு போகிறதுக்கும் பஸ் ஏறணும், அதுக்கடுத்து நாங்கள் வெடி வாங்க போகிறதுக்கும் ஒரு பஸ்ஸு போகணும். நாங்கள் அண்ணி வீட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக வெடி வாங்குறதுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நாங்கள் வந்து வெடி வாங்குறதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா வெள்ளனே அங்கிட்டு முடிச்சிட்டோம், அண்ணி வீட்டில் வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சி மொதல் வெடி வாங்குறதுக்கு போகிறோம்.
சாப்பிட்டு
எந்திரிச்சு வெளியே வர்றக்குள்ளே ஒரு பஸ் கிளம்பிருச்சு, மினி பஸ்ஸு. அடுத்து ஒரு இருபது நிமிஷத்துக்கிட்ட வெயிட் பண்ணியிருப்போம். அடுத்து தான் ஏறினது இந்த பஸ்ஸு. பார்த்தா ஃபுல்லாக லேடிஸாக தான் இருக்காங்க. எல்லாருமே எந்த வேலை அப்படின்னா வெடி ஃபயர் ஆஃபீஸ்க்கு தான் போய்கிட்டு இருக்காங்க, இல்லை தீப்பெட்டி ஆஃபீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்டேன், நீங்கள் எந்த வேலைக்கு போகிறீங்க அப்படின்னதுக்கு தீப்பெட்டி ஆஃபீஸு, ஃபயர் ஆஃபீஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப லாங்காக இருக்க ஃபயர் ஆஃபீஸ்க்கெலாம் வண்டியே வந்துடும், இங்கே இங்கே சின்ன சின்னதாக இருக்கிறதுக்கு நாங்கள் போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுவுமே பயந்து பயந்து தான் சொன்னாங்க.
நல்லா ஒரு பொட்டல்ல வந்து இறங்கி இருக்கோம். இனிமேல அப்படியே போகணும், இந்த பக்கம் கூடி போகணும். அப்படியே போய் ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நடந்து போற மாதிரி இருக்கும். போயிட்டு வாங்குற மாதிரி.
பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே கடை இருக்காதுங்க. அவுட்டரில் தான் ஃபயர் ஆஃபீஸோட மொத்த ஃபேக்ட்ரி எல்லாமே இருக்கும், ஆஃபீஸு எல்லாமே. வீட் அதாவது சிவகாசியில் மெயினில் இருக்கிறது எல்லாமே ரீட்டைல் கடை தான். ஹோல்சேல் கடை எந்த கடையும் இருக்காது. அதுக்குள்ளே இருக்கவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் எங்கெங்கே இருக்குது அப்படின்ட்டு. நாங்களும் இப்போ பஸ்ஸை விட்டு இறங்கி நல்ல ஒரு முக்கால் கிலோமீட்டர் தூரம், அரை கிலோமீட்டர் தாண்டி ஒரு முக்கால் கிலோமீட்டர் தூரத்துக்கு உள்ளே நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த வட்டம் என்ன புது மாடல் வந்திருக்கு, என்னென்னலாம் வந்து விலை கூடி இருக்கு அப்படின்றத பார்த்து கேட்டு கொட்டேஷன் வாங்கிட்டு ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டு கொடுத்து கொஞ்சம் சரக்கு வாங்கிட்டு போகிறதுக்காக தான் இப்போ வந்திருக்கோம். நம்ம பொதுவாக என்ன ரேட்டு இது எல்லாருமே விலைவாசி கூடிக்கிட்டே தான் இருக்கும்.
ஆ வெடிச்சா ஆ நல்ல பிள்ளை.
எந்த பொருளுமே கூடாமல் இருக்காது. ஒரு சில ஐட்டங்கள் கொஞ்சம் மொத போன வருஷத்தை காட்டி இந்த வட்டம் கூடி இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
சரி, எடுத்து காமி, முன்னாடி காமி. அங்கே நின்று ஆ அப்படி ஒரு டிஸ்டன்ஸில் காமி.
அதெல்லாம் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போயிரு போகிறதுக்கு தான் வந்திருக்கோம். இந்த வட்டம் இந்த ஈமு முட்டை, ஈமு கோழி முட்டை அப்படின்றது தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இது வி போட்ட முட்டை புது லான்ச். ஆ பலூன் மாதிரி வரும்.
இது என்னன்னா வெடிச்சோடனே முட்டை மாதிரி ஒரு பலூன் வருமா, அடுத்து வெடிச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இது என்னது? பேப்பர் வெடியா? டிஸ்க் will.
இது வந்து சங்கு சக்கரங்க எல்லாமே ஹோல்சேல் கடை அப்படின்றனால இனிமேல் தான் அதெல்லாம் கிஃப்ட் பாக்ஸுக்கு பேக்கிங் பண்ணுறக்காக கொண்டு வந்து வச்சுருக்காங்க.
ஆ சங்கு சக்கரம். என்ன பேக்கிங் பண்ணாமல் கிடக்கு.
இங்கேயே வந்து பேக்கிங் நடக்கும், சேல்ஸும் பண்ணுவாங்க. நாங்கள் இந்த ஒரு வெடி வந்து புஸ்வானம் வந்து என் பிள்ளைக ஒன்று வாங்கி வெடிச்சு பார்ப்போமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
மூணே பச்சை விட நீ அதுக்கு
இது ஃபஸ்ட்டாக இப்போ தான் வந்திருக்கு, நீங்கள் வேணால் வெடிச்சு பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, இதை வந்து எப்படி மொத்தமாக வைக்கிறதா தனித்தனியாக வைக்கிறதா அப்படின்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு வாங்கி வெடிக்கிறதுக்காக போனோம். அதுவும் நல்லா அவுட்டரில் போயிருங்க, இங்கே எல்லாம் வர வைக்கக்கூடாது அப்படின்னாங்க. அதுவே அவுட்ரு தான், அதை தாண்டி அவுட்ருக்கு போயிருங்க அப்படின்னாங்க. இப்படி வச்சு காமிச்சோம். இது நைட்டு நேரம் எடுத்தால் தான் அதோடது தெரியும், இப்போ வந்து புகையும் இதுவும் தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
வைடா. ஏய், என்னடா பண்ற?
இன்னொன்று வைக்கல.
ஏய், வைக்கிறதுக்குள்ள ஒரு பயந்து ஓடுறியான்.
நீங்க ஒண்ணு வைங்க மாமா. அம்மா வைக்க சொல்லுவோம்.
எவ்வளோ அமௌண்ட்டு கொண்டு போனாலும் இந்த வெடி விட்டுருச்சு, அந்த வெடி வாங்காமல் விட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி தான் வர்ற மாதிரி இருக்கும்.
ஆடுறா நீ பூமரு.
காயை பிடிச்சா அன்னைக்கு பாஸ் ஆவாங்களா ஃபெயில் ஆவாங்களான்னு பார்க்கணும்.
நம்ம கொண்டு போன அமௌண்ட்டுக்கு என்னென்ன வாங்கணும், என்னென்ன ரெகுலராக போகும் அப்படின்னு எங்களுக்கு தெரியும்.
இப்ப பார்ப்போம். பிசுக்கி பிசுக்கி எடுத்தாதான் பாஸ் ஆகும்.
அதனால அதுகளையெல்லாம் மெயினாக ஆர்டர் போட்டுட்டு கொஞ்சம் பணத்தை அட்வான்ஸாக கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
சோலி முடிஞ்சு. நான் பாத்து
அட்வான்ஸ் கொடுத்தா மட்டும்தான் அவங்க இப்போ சொல்கிற ரேட்டே கொடுப்பாங்க.
அம்மா இது பண்ணா இதாகத்தான் செய்யும்.
நம்ம அடுத்தடுத்து போகையில் விலை கூடும், சீசன் டயத்தில் விலை கூட தான் சொல்லுவாங்க.
சங்கட தோசை.
அதனால் எங்களுக்கானதுகளை வாங்கி கொஞ்சம் இதை வாங்கிக்கிட்டு கொஞ்சம் இதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு தான் வந்து அதாவது எல்லாத்தையுமே வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பில் போட்டு எல்லாத்தையுமே வந்து அட்டைப்பெட்டி போடுற வரைக்கும் இருந்துட்டு தான் நாங்கள் கிளம்பி வந்தோம். இல்லைன்னா எந்த லாரி செட்டு ஏதுன்னு தெரியாமல் போடாமல் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. திரும்ப ஒரு தடவை வரணும் அப்படின்றக்காக உட்காந்துருந்தோம். புஸ்வானம் இதெல்லாம் நியூ மாடலா அப்படின்னு ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து அவங்ககிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு பெட்டி மூணு பெட்டி வாங்கிட்டாலே ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்தை நெருங்கிருதுங்க அமௌண்ட்டு.
போட்டு தான் போகிறேன். மாற்றி போட்டாங்க. சரி பார்ப்போம் கிடைக்குதான்னு.
இல்லைங்க போட்டோ.
இப்போ வாங்கிட்டோம். எங்களுக்கு தேவையான சரக்கு எல்லாமே வாங்கியாச்சு. வாங்கிட்டு கிளம்பி நடந்து வர போனோம். அந்நேரம் அவங்க கார் வந்து போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸ்டாக் ஏற்ற போகிறோம், எடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களா. நான் எங்களை கொண்டு போய் போகிற வழியில் விட்டுருங்களேன், இப்போ எவ்வளோ தூரம் போகுதோ அவ்வளோ தூரம் விட்டுருங்களேன் அப்படின்ற மாதிரி இறங்கிக்கிட்டோம். இப்போ எங்கள் அண்ணி வீட்டுக்கு போகிறோம். எங்கள் அண்ணி வீட்டுக்கு போகிற வழியிலையுமே நம்ம வந்து நம்ம ஏரியாவில் சிறு தொழில் குடிசை தொழில் மாதிரி சிவகாசியில் இந்த மாதிரி இது எல்லாமே வந்து குடிசை தொழிலாகவே பண்ணுறாங்க. அதாவது புஸ்வானம் இருக்குது பாருங்களேன், அதோட மேலே அட்டை, அந்த அட்டை வந்து ஒட்டி காய வச்சு இது பண்ணுறது. இவங்கெல்லாம் எங்களை பார்த்தோன்னே எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க, எதுவும் ஆஃபீஸ்லேருந்து எடுத்து இது இது பண்ணிடுவாங்களோ அப்படின்ட்டு பயந்து கேட்டாங்க. இல்லைங்க, நான் சும்மா வீடியோ போடுறதுக்கு தான் இல்லை எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். உடனே அப்புறம் தான் பேசாமல் இருந்தாங்க. அண்ணி வந்து இப்போ காலையிலே எங்களுக்காக சாப்பாடு வாங்கி வச்சிட்டோம், கட்டாயம் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நாங்கள் காலையிலேயே இட்லி, அதாவது வடைக்கு பதிலாக இட்லி வாங்கி சாப்பிட்டுட்டோம்னு சொன்னாலும் பரவாயில்ல, நானும் கடையில் தான் வாங்கி வச்சுருக்கேன்னு சொல்லி வெண்பொங்கல் இந்த மாதிரி வாங்கி வச்சுருந்தாங்க. அதையும் சரி இவ்வளோ நேரம் அங்கிட்டலாம் சுற்றிட்டு வந்ததுக்கு கொஞ்சம் முன்பசிக்கு சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்ட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோங்க. கரண்டு போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி வீட்டில் போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சா கரண்டு போய் தூங்கவே முடியலை.
இன்னும் லைட்டு போடலையா எனக்கு தெரியல.
எல்லாரும் சரி குளிச்சுட்டு இப்போ எங்கே கிளம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, மத்தியானம் வந்து அண்ணி நான் வந்து ஹோட்டலுக்கு உங்களை எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஹோட்டலுக்கு அப்படின்றப்ப எனக்கு எதுக்கு ரொம்ப தொலைவட்டாக இருக்கும் அவங்க வீட்டில் இருந்து ஹோட்டல் எதுவுமே வந்து கொஞ்சம் பெரிய ஹோட்டல் நல்ல ஹோட்டல்னால் பக்கத்தில் இருக்காது, நடந்து போகணுமே அப்படின்னு ஒரு மலப்பாக இருந்துச்சு. தூங்கலான்னு நினச்சோம், தூங்கவும் முடியலை அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறமும் அங்கே இருந்து காற்றும் வராமல் கரண்டும் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு ஹோட்டல் கிளம்புனா கரெக்டாக வந்து மச்சான் வந்திருந்தாங்க. அவங்க வந்து கார் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து டிரைவராக இருக்காங்க. அவங்க வந்து அவங்களும் ஏதாட்டமாக சிவகாசி வந்திருந்தாங்க. நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னோடனே எல்லாருமே மீட் பண்ணி பேசலாம் அப்படின்ற மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம்.
பழைய பஸ் ஸ்டாண்ட்ல என்ன திருமங்கலம் வண்டி
ஹோட்டல் போகிறோம் அப்படின்னோடனே நாங்களும் பைக் கொண்டு வராதனால நடந்து தான் போகணும், இல்லை ஆட்டோ பிடிச்சி தான் போகணும் அப்படின்றப்ப மச்சான் எங்களை கூட்டிகிட்டு போய் இதில் பஸ் ஹோட்டல்லே விட்டுரு அப்படின்னு சொல்லி ஹோட்டலுக்கு தான் இப்போ கிளம்பியாச்சு.
ரூட் வண்டி எதுவுமே போக மாட்டாங்க மதுரை டவுன் பஸ் சில்ல மண்டை நிக்குது. ஆனலகம் போட்டி ஆனலகம் போட்டி போறாங்களா?
ஹேர் ஸ்டைல் புதுசா பழகுறான். எங்க காமி மூஞ்ச
சரி கொஞ்சம் அழுடு
அவன் அத்தனைக்கு ஈரத்தோட தாண்டா இது பண்றான். ரிட்டன் வந்து திரும்பி நடந்து போறதெல்லாம் முடியாத காரியம்.
ஏ பஸ் ஏத்தி விட பைபாஸ் வரைக்கும்.
நடந்தே டயர்டாயிருவேன் நானு.
கொஞ்ச நேரம் ஹோட்டல் கடையில ஏசில உட்காந்துட்டு கூட அப்படி
அப்படியே நாங்க நடந்து உங்க கூடயே வருவோம் பைபாஸ்.
நீங்க எங்க கூட திருத்தாங்கல் வாங்க, நாங்க ட்ரெயினுக்கு.
ஆ வாங்க போவோம் போவோம்.
உங்க பிள்ளை எங்கடா சுத்துவோன்னு தெரியுது.
வாங்க வாங்க போலாம். வீட்டு பாடம் இல்லையா?
டேய் டி ஷர்ட்
இல்ல எனக்கு இல்ல இல்ல.
டே
டி ஷர்ட் எதுக்கு உள்ள போடுறாங்க?
மணினா
பனியன் எதுக்கு போடுற?
டென்த்துடா, கொஞ்சம் கவனமா படிடா.
முதல்லாம் வந்து சிவகாசிக்கு சனிக்கிழமை கிளம்பி வந்துடுவாங்க. வந்துட்டு இந்த மாதிரி ஹோட்டல் போகணும் அப்படின்னா ஹோட்டல் போயிட்டு மறுநாள் வெடி விசாரிச்சுட்டு வர்றது தான் எங்களோட பழக்கம். அண்ணி வந்து சமைச்சு வச்சுருப்பாங்க, சாப்பிட்டுட்டு ட்ரெயினுக்கோ பஸ்ஸு மேக்ஸிமம் பைக்கில் போயிருப்போம், ப பைக்கில் வந்துடுவோம். இப்போ ட்ரெயினில் போகிறோம் அப்படின்றப்ப எங்கிட்டுமே வண்டி வசதி தோது இல்லை. அண்ணா அந்த அண்ணாவும் வந்து வண்டி ஓட்ட தெரியாது அப்படின்றனால எதுவுமே டிரான்ஸ்போர்ட் வசதி இல்லை அப்படின்ட்டு ஒரு நெருக்கடியில் சூழ்நிலையில் எங்கிட்டுமே போகிறது யோசிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. இப்படி மத்தியானம் சாப்பாடுக்கு வெளியே போகிறோம் அப்படின்றப்ப மச்சான் வந்திருந்தனால அவங்க காரில், அவங்க கொண்டு வந்த காரில் கிளம்பி போயிட்டோம். போய் சாப்பிட்டுட்டு திரும்பவும் வந்து திரும்பவும் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்பவும் திருத்தாங்கலுக்கு போகிறது அப்படின்றப்ப ரொம்ப தூரமாகும், ரொம்ப லேட்டாகவும் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே எல்லாத்தையுமே கிளம்பி பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு ஊருக்கு கிளம்புற மாதிரியே கிளம்பியாச்சுங்க. விஜய மெஸ்ஸு தான் போனோம். அங்கே வந்து மொதல் கொஞ்சம் சின்ன ஹோட்டலாக இருந்துச்சு. இப்போ எடுத்து கட்டி கொஞ்சம் பெரிய ஹோட்டலாக வச்சுருக்காங்க. அங்கே போய் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு செல்வா தான் சொன்னாப்புல. ஏன்னா எங்களுக்கு அங்கே இருக்கிற ஹோட்டல் எதுவுமே தெரியாது. அவன் வந்து ஓரளவுக்கு இப்போ ஃப்ரெண்டுகளோடையோ இல்லை சர்க்கிள் தெரிஞ்ச சர்க்கிள் சொல்கிறத வச்சு இந்த ஹோட்டல் போவோம் அப்படின்னு சொன்னான். நல்லா இருந்துச்சு, சாப்பாடு நல்லா இருந்துச்சு. அங்கே ஹோட்டல் வந்து இன்டீரியல் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. நாங்களும் சாப்பாடெலாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு கெ கிளம்புறதுக்கே கிட்டத்தட்ட நாலு மணிக்கிட்ட ஆயிருச்சுங்க. அங்கே போன பிறகு தான் ஃப்ரைட் ரைஸு, பிள்ளைங்க பிரியாணி, கிரில்லு அப்படின்னு ஆளுக்கு ஒரு டிஷ்ஷு கேட்டதுகள்லாம் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ஒரு நாலு மணி போல் இருக்கும். நாளாக போக நாளாகலை நாளாக போகிறதுக்கு முன்னாடியே திருத்தாங்கல் வந்து இதுக்கு ட்ரெயினுக்கு உட்காந்துட்டோம். ஒரு பக்கம் இந்த பக்கமும் பாருங்கள், அந்த பக்கமும் பாருங்கள், எந்த பக்கமுமே ட்ரெயின், அதாவது ஆள் ட்ரெயினுக்கு யாரும் வந்து உட்காரவே இல்லை. நாங்கள் மட்டும்தான் உட்காந்து கிடக்குறோம். சரி, ரொம்ப போர் அடிச்சிச்சா, பிள்ளைங்க எல்லாம் வந்து ஏதாவது பண்ணி ரீல்ஸ் எடுப்போம் அது இதுன்னு எதையோ பண்ணிக்கிட்டே உட்காந்துருந்தாங்க. சரி, காமெடியாக போச்சு. நல்ல காத்தோட்டமான இடத்துல உட்காந்துருந்தோம்.
ஓகேவா சொல்லு.
சரேனுக்கு வந்து மறுநாள் பர்த்டே அப்படின்னோடனே அவங்க அத்தை வந்து விஷ் பண்ணிட்டு கையில் காசு கொடுத்தாப்புல.
இது நல்லா இருக்குல்ல அப்படின்ற மாதிரி எல்லாரும் உட்காந்து ஜாலியா அரட்டை அடிச்சுட்டு இருக்கோம்.
வீட்டுக்குள்ள இருந்தா காத்து வருமா? இயற்கைன்றாங்க.
ம் என்னமோ இன்னைக்கு நம்மளுக்கு சோதனைக்கு நாள் வீட்டுல கரண்டே இல்லாம போச்சு
கரண்ட் இல்லாம
அப்படின்ற மாதிரி.
இப்படி ஸ்டேஷனில் உட்கார்றதும் நல்லா தாங்க இருந்துச்சு.
ஸ்கூல் நல்லா கேக்குது அது என்ன செய்யணும்?
நம்ம சும்மா வந்து உட்காருங்க அப்படின்னம்னா உட்காருவோமா?
இல்லையா, அதுக்குள்ள கட்ட முடியாது.
உட்கார மாட்டோம். வீட்டில் ஆயிரம் பொழப்பு கிடக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்னைக்கு வந்து எங்களுக்காக அண்ணி வந்து உட்காந்துருந்தாங்க. கிள வர ட்ரெயின் வர்ற நேரம் வரைக்கும் ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அப்படியே வெறும் ஸ்டேஷனில் உட்காந்து பொழுது போகாமல் வெட்டி பேச்சா பேசிட்டு கிளம்பி வந்தோம். வந்தால் ட்ரெயின் நல்ல கூட்டம், வீடியோ எதுவுமே எடுக்கலை. இறங்கி வந்து பைக் எடுத்தது தான். கொஞ்சம் தூரம் தான் வந்துச்சு. மேலமாசிக்கிட்ட வரையிலேயே பைக்கு ஸ்டார்ட் ஆகலை. கொஞ்சம் தூரம் தள்ளிக்கிட்டே வந்தோம். பார்த்தா திரும்பவும் ஸ்டார்ட் ஆச்சு. ஏறி உட்காந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தோடனே வாங்கிட்டு வந்த வெடியில் புது வெடியாக இருக்கிறதுகளெல்லாம் போட்டு பார்க்கணும் அப்படின்ட்டு என் பிள்ளை வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி போடட்டும், நம்மளுக்கும் வந்து எப்படி வெடிக்குது என்னன்னு பார்த்துக்குறோமே அப்படின்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கு.
பார்த்து கவனமா போங்க.
இது வந்து திங்கக்கிழமை காலையிலங்க, சரேனோட பர்த்டே அன்னைக்கு பிள்ளைகளுக்கு ஸ்கூலில் வந்து பர்த்டே ட்ரெஸ் எல்லாம் போட்டு வரக்கூடாது அப்படின்றனால யூனிஃபார்மில் தான் குளிச்சு கிளம்பி கிளம்பி போயிட்டியான்.
சீக்கிரம் கோயிலுக்கு போகலாம், அதுக்கு தான் சொல்றேன். பாய் பாய்.
அன்னைக்குமே வந்து சாம்பார் தான் வச்சுருந்தேன். வீட்டில் வந்து சாம்பார் டெய்லி வச்சாலும் கூட என் பிள்ளைங்க சாப்பிடுங்க. சாம்பார் அவ்வளோ தூரம் எங்கள் வீட்டில் பிடிக்கும். சாம்பார், சிகப்பு பீன்ஸ் பயிறு, ரசம் வச்சுருந்தேன்.
பத்த வச்சு விடுங்க.
பிள்ளைங்க ரெண்டு பேருமே கிளம்பி போன பிறகு முத நாள் தைக்க வேண்டியது எல்லாமே இருந்துச்சு.
பாய் பாய்.
அதுகளை உட்காந்து தச்சுக்கிட்டு இருந்தேன். ஈவினிங் வந்து கேக் ஆர்டர் கொடுத்துருந்தோம்ல, வீட்டுக்கே வந்து டோர் டெலிவரி பண்ணிட்டாங்க. சாயங்காலம் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு பர்த்டே செலப்ரேஷன் தான். வந்தோடனே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கேக்கை வெட்டிட்டு கிஃப்ட் கொடுங்கன்னு சொன்னால் உடனே அவங்க அப்பா வந்து நான் வாங்கியிருக்க பெரிய கிஃப்ட் இதுதான்ப்பா, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கேக்கை எடுத்து கொடுத்தாங்க. நான் வந்து ஒரு இரநூறுவா கையில் காசு கொடுத்தேன், அவ்வளோதான் கொடுத்தது. பர்த்டே ரொம்ப சிம்பிளாக கொண்டாடணும் அப்படின்னாலும் நல்லா நிறைவாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்கும் வெடி வேணும்னாலும் எனக்கு கமெண்ட்லையோ இல்லை என்னோட நம்பர் கொடுக்குறேன், அதுலேயோ காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.